Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய நம்ம கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிட்ற சுவையான கார சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இதை அவிச்ச சட்னின்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி நல்ல பழுத்த நாட்டு தக்காளியாக சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் முழு தக்காளி அப்படியே சேர்த்துக்கலாம், இல்லை நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும் போது நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். இது கூட காரத்துக்காக ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. காரம் கொஞ்சம் நல்லா தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி மூழ்கி வெந்து வரணும், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா போதும். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் மீடியமில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தக்காளி தோல் பிரிஞ்சு வெந்து வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சு கொலைய வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா தான் தக்காளியோட பச்சை வாசனை இல்லாமல் அந்த சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா கொலையை வேக வச்சு எடுத்துகிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம தக்காளி வேக வச்சுருந்து அந்த தண்ணியோடு அப்படியே வரமிளகா தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அதே போதுமானதாக இருக்கும். இது கூட ஒரு ஆறுலேருந்து எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு வேக வைக்க வேண்டாம், பச்சையாக சேர்த்து செய்யணும், அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு, சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக கடலெண்ணெயும் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு விழுது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி, பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாங்க, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே காரம் கொஞ்சம் தூக்கத்தில் தான் சேர்த்துருக்குறோம், அதனால் இப்போ காரம் உப்பு சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த டைம் உங்களுக்கு காரம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இல்லை கால் ஸ்பூன் அளவுக்கும் நீங்கள் மிளகாய் தூள் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு இது கொஞ்சம் நல்லா திக்காக கொதிச்சு வரட்டும். நம்ம ஏற்கனவே எல்லாம் வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் லைட்டாக அப்படியே மேலே பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான ரோட்டு கடை அவிச்ச சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றக்கும் சூப்பராக இருக்குங்க.
நம்ம எப்பயும் சாப்பிட்ற கார சட்னி புளி சேர்க்காம செஞ்சுருக்கிறோம். நம்ம எப்பவும் சாப்பிட்ற கார சட்னிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக அதே சமயம் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ரோட்டுக்கடை அவிச்ச கார சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.